ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஆகஸ்ட் 6. கூடுமானவரை நினைவு யாத்திரை எவ்வாறு ஆகக்கூடாது? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மந்தமாக ஆகிவிடாமல் தனிமையில் அமர்ந்து பாயிண்ட்களை சிந்தனை செய்து குறிப்பெடுக்க வேண்டும். சாஸ்திரத்தில் தவறாக கூறிவிட்டனர், ஆனால் அதுபோல் நடக்குமா? உலகத்தில் பிரளயம் ஏற்படும் என்று கூறிவிட்டனர். அவ்வாறு நடக்காது. உலகம் சுற்றி கொண்டுதான் இருக்கும். கலியுகத்தில் என்ன உள்ளது? பக்தியின் பகட்டு, அசாந்தி, மாயையின் ராஜ்யம். நினைவில் சிலர் பக்குவப்படாமல் இருப்பதால் எதில் வந்து விடுகிறார்கள்? தேக அபிமானத்தில். மனிதர்கள் திருவிழா உற்சவத்திற்கு செல்கிறார்கள். ஆனால் அதன் மூலம் எவ்வாறு ஆக முடியாது? தூய்மையாக முடியாது. மனிதர்களுக்குள்ளேயே உள்ள வேறுபாடு என்ன? சிலர் பக்தியின் நல்ல நடத்தையுடன் உள்ளார்கள். சிலர் தன் குழந்தைகளிடமே தவறான பீடி போன்றவைகளை வாங்கி வர அனுப்பி அவர்களை கெடுத்து விடுகிறார்கள். நீங்கள் தூய்மை ஆவதற்கான உறுதி எடுக்கிறீர்கள். அதுவே நினைவின் அடையாளம்தான். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
நான் பாவனமாகி சுகதாமத்திற்கு செல்ல வேண்டும் என நினைத்தால் ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.